அம்பேத்கர் எல்லாருக்குமான தலைவர் அப்படிங்கிற தலைப்பில் ஒரு புத்தகத்தை வெளியிட்டாங்க. இதை வெளியிட்டது யாருன்னு பார்த்தீங்கன்னா, வாய்ஸ் ஆஃப் காமனும் விகடனும் வெளியிட்டுச்சு. இந்த வாய்ஸ் ஆஃப் காமனும் விகடனும் செய்த நரித்தனம் என்ன அப்படிங்கிறத நாம் இதில் பார்க்க போகிறோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா, ஆதவ அர்ஜுனாவும் விஜயும் செய்த முல்லமாரித்தனம் என்ன அப்படிங்கிறதையும் நாம் இந்த இடத்துல பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வணக்கம். ஒரு புத்தக வெளியீட்டு விழா அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னு வச்சுக்கோங்களேன். அந்த புத்தக வெளியீட்டு விழாவில் அந்த புத்தகத்தை எழுதினவங்க அங்கே இருப்பாங்க. அப்புறமா அந்த புத்தகத்தை பதிப்பிச்ச நிறுவனம் சார்பில் யாராவது ஒருத்தங்க அங்கே இருப்பாங்க. அப்புறமா இந்த புத்தகத்தை யார் வெளியிடணும் அப்படின்னு நினைக்கிறாங்களோ அப்போ அந்த வெளியிடக்கூடிய சிறப்பு விருந்தினர்கள் வந்து அங்கே இருப்பாங்க. அதே மாதிரி இந்த புத்தகத்தை யார் வந்து முதல் காப்பி, இரண்டாம் காப்பி அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த காப்பிகளை வாங்கக்கூடிய விருந்தினர்களும் என்ன பண்ணுவாங்கன்னா அந்த மேடையில் இருப்பாங்க. இவங்க எல்லாத்துக்கும் மேலே அந்த புத்தகத்தை யார் யாரெல்லாம் படித்தாங்களோ அவங்க படிச்சுட்டு வந்து அங்கே கருத்துரை சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட அறிவுஜீவிகள், சிந்தனையாளர்கள், எழுத்தாளர்கள் அவங்கெல்லாம் வந்து அந்த மேடையை அலங்கரிக்கக்கூடியதை நம்ம பல புத்தக வெளியீட்டு விழாவில் பார்த்துருக்கோம். ஆனால் அது எல்லாத்தையும் விட ஒரு மோசமான ஒரு புத்தக வெளியீட்டு விழா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அது டிசம்பர் ஆறு அன்னைக்கு அம்பேத்கர் எல்லாருக்குமான தலைவர் அப்படிங்கிற தலைப்பில் வெளியிடப்பட்ட அந்த voice of common, Ananda Vikatan இவங்க ரெண்டு பேரும் இந்த புத்தகத்தை வெளியிட்டாங்க. இந்த புத்தக வெளியீட்டு விழாவுக்கு மிக முக்கியமாக யார் காரணமாக இருந்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆதவ அர்ஜுனாவும் அப்புறமா விகடனும் இருந்துச்சு. அதே நேரத்தில் அந்த புத்தக வெளியீட்டு விழாவை என்ன விழாவா இவங்க கொண்டு போனாங்க அப்படின்னு பார்க்கும்போது, அது ஒரு அரசியல் பேசக்கூடிய ஒரு மேடையாக இவங்க மாற்றிட்டாங்க அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். காரணம் என்னென்னு கேட்டால், அந்த புத்தகத்தை வெளியிட்டது யாருன்னா நடிகர் விஜய். அதான் தமிழக வெற்றி கழகத்தோட தலைவர் நடிகர் விஜய். அதே மாதிரி அம்பேத்கரோட மகள்வழி பேத்தியோட கணவர் ஆனந்த் டெல்டும்டே அவரும் அங்கே வந்திருந்தார். அப்புறமா நீதிபதி சந்துரு அவர்கள் அவங்களும் அங்கே இருந்தாங்க. இவங்கெல்லாம் அந்த மேடையில் இருக்கும்போது இந்த புத்தகம் குறித்து பேசின ரெண்டே ரெண்டு நபர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று ஆனந்த் டெல்டும்டே, அதே மாதிரி நீதிபதி சந்துரு அவர்கள். அதுக்கப்புறம் பேசின யாருமே அந்த புத்தகத்துக்கும் அதுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லாத பேச்சுக்களை தான் பேசினாங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா அங்கே ஆதவ அர்ஜுனா பேசும்போது என்ன பேசுகிறாரு அப்படின்னா, இங்கே வந்து அம்பேத்கர் என்னவா இருந்தார், அம்பேத்கர் என்னத்தை விரும்பினார், இங்கே ஜாதிகள்லாம் இருக்கணும் அப்படின்னு சொல்லி அம்பேத்கர் விரும்பினார், அதுக்காகத்தான் அவர் பாடுபட்டார் அப்படின்னு சொல்லிட்டு ஜாதிகளை தூக்கி பிடிக்கக்கூடியவராக அம்பேத்கர் இருந்தாருன்னு சொல்லிட்டு ஒரு முட்டாள்தனமான ஒரு பேச்சை வந்து ஆதவ் அர்ஜுனா அங்கே பேசக்கூடிய சூழலை நம்ம பார்த்தோம். அதே மாதிரி காஞ்சி சங்கராச்சாரியார் மகா மகா பெரியவர் இருக்கார்ல, அவரை பற்றி அந்த அம்பேத்கர் புத்தக வெளியீட்டு விழாவில் இந்த ஆதவ் அர்ஜுனா பேசுகிறாப்புல. சாமியார்களில் ரெண்டு வகையான சாமியார் இருப்பாங்க, நல்ல சாமியார் கெட்ட சாமியார் அப்படின்னு இருப்பாங்க. அப்போ இந்த மகா பெரியவா யாருன்னு கேட்டால் நல்ல சாமியார் அப்படிங்கிற அடிப்படையில் பேசுகிறாப்புல. அதே மாதிரி விஜய்க்கு ஆதவ் அர்ஜுனா என்ன ஒரு விதமான அறிவுரையை சொல்கிறாருன்னா, நீங்கள் வந்து அடுத்த அரசியல் செய்யும்போது எப்படி அரசியல் செய்யணும்னா, குடும்ப அரசியல், ஊழல் அப்படிங்கிற அடிப்படையில் நீங்கள் அரசியல் செய்யுங்க. அப்படி அரசியல் பண்ணித்தான் மோடி வந்து ஆட்சியை பிடிச்சாரு. அந்த அடிப்படையில் அரசியல் பண்ணிங்கன்னா நீங்களும் என்ன செய்யலாம், இங்கே தமிழ்நாட்டில் ஆட்சியை பிடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மோடி மாடலை வந்து எடுத்து வைக்கக்கூடிய ஒரு வேலையை தான் யார் பேசுனான்னு கேட்டிங்கன்னா, விசிகா துணை பொதுச் செயலாளர்களில் ஒருவராக இருந்த இந்த ஆதவ் அர்ஜுனா இப்படிப்பட்ட ஒரு பேச்சை பேசினார். அப்போ இவர் வந்து விசிகா கட்சியை சேர்ந்தவரா அப்படின்னு கேட்கும்போது விசிகாவுக்குள்ள இருக்கிறாரு. ஆனால் அவர் பேசின பேச்சுக்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா டிஎம்கேக்கும் விசிகாவுக்கும் திருமாவுக்கும் அப்புறமா அம்பேத்கருக்கும் எதிரான பேச்சுக்களை மட்டும்தான் அங்கே பேசினார். அப்படி பேசக்கூடிய அந்த பேச்சுக்களை பார்த்து எல்லாரும் கைகொட்டி அப்படியே சந்தோஷப்பட்டாங்க அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். அதே நேரத்தில் விஜய் பேசும்போது என்ன பேசுகிறாப்புலன்னா, இங்கே வந்து மன்னராட்சி நடக்குது, அப்போது இந்த மன்னராட்சிக்கு சீக்கிரம் முடி கட்டுவோம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு பேச்சை வந்து விஜய் பேசுகிறாரு. அப்புறம் இங்கே இருக்கக்கூடிய டிஎம்கே வந்து இரநூறு சீட்டுகளை பிடிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு இருமாப்போட பேசுகிறாங்க. அப்போ அந்த இருமாப்பை வந்து நாங்கள் என்ன பண்ணுவோம், மைனஸ் ஆக்குவோம் அப்படிங்கிற ஒரு பேச்சையும் வந்து யார் பேசுகிறா, விஜய் பேசுகிறாப்புல. அப்போது அம்பேத்கரை பற்றி அந்த ஆதவ அர்ஜுனாவுக்கும் அடிப்படையான அறிவோ புரிதலோ ஒன்றும் கிடையாது. அதே மாதிரி விஜய்க்கும் அம்பேத்கர் குறித்து எந்த விதமான சித்தாந்தமோ கொள்கையோ கோட்பாடோ ஒன்றும் தெரியறதுக்கு வாய்ப்பே கிடையாது. காரணம் என்னென்னு கேட்டால், ஆதவ அர்ஜுனாவும் அந்த நடிகர் விஜயுமே இந்த அரசியல் அப்படிங்கிற அடிப்படையில் இப்போவும் கத்துக்குட்டிகள். அதே நேரத்தில் இந்த புத்தகங்கள் அப்படிங்கிற அடிப்படையில் இவங்கெல்லாம் வந்து தற்குறிகள் அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். காரணம் என்னென்னு கேட்டால், ஒருத்தங்க எழுதி கொடுத்ததை எந்த அடிப்படையில் எழுதியிருக்காங்க, அது தமிழில் தான் இருக்குது, இது என்னத்தை சொல்ல வருது அப்படிங்கிற ஒரு அடிப்படை புரிதல் இல்லாமலே அந்த மேடையில் வந்து அதை மனப்பாடம் பண்ணிட்டு வந்து முட்டாள்தனமாக பேசக்கூடிய இரண்டு தற்குறிகள் நடத்தின நாடகம்தான் அன்றைக்கு நடந்த அந்த புத்தக வெளியீட்டு விழா. அந்த புத்தக வெளியீட்டு விழாவில் பார்த்தீங்கன்னா ஆனந்த் டெல்டும்டே பேசும்போது இங்கே இருக்கக்கூடிய அந்த தாவைக்காவை சேர்ந்த தற்குறி தம்பிகள்லாம் என்ன பண்ணுறாங்கன்னா, ஏ அந்த ஆள்கிட்ட மைக்கை பிடிங்கிட்டு டக்குன்னு போக சொல்லுங்கள், தலைவர் வந்து பேச சொல்லுங்கள் அப்படிங்கிற மாதிரியான அந்த சமிக்கைகள்லாம் கொடுக்குறானுங்க. அப்போது உங்கள் தலைவர் அப்படின்னு சொல்லக்கூடிய தற்குறி தலைவன் அந்த விஜய்க்கு புத்தகத்தை பற்றி என்ன தெரியும் அப்படிங்கும்போது அந்த இடத்துல வந்து அம்பேத்கரோட பேரன் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ஆனந்த் டெல்டும்டே வந்து அங்கே அவமதிக்கப்பட்டார் அப்படிங்கிறது நமக்கு எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அது வன்மையான கண்டனத்துக்குரியது அப்படின்னு தான் நம்ம சொல்கிறோம். அதே நேரத்தில் நீதிபதி சந்துரு அவர்கள் பேசும்போது டக்குன்னு என்ன பண்ணார், அந்த கட் அண்ட் ரைட்டாக காயின் பண்ணி பேசினார். இங்கே வந்து பாசிசத்துக்கும் அதே மாதிரி ஜனநாயகத்துக்குமான போராட்டம், நீங்கள் எந்த பக்கம் நிற்கிறீங்க, அடுத்து உங்களுக்கு விஜய் வந்து பேசுவார், நீங்கள் அவருக்காக தான் எதிர்பார்த்து காத்திருக்கீங்க அப்படிங்கிறத சூழ்நிலையை புரிஞ்சுக்கிட்டு அவர் என்ன பண்ணிட்டாரு, டக்குன்னு ரெண்டே வார்த்தையில் பேசிட்டு அவர் போய் உட்காந்துட்டாரு. ஆனால் அதுக்கப்புறம் வந்து இந்த விஜய் பேசக்கூடிய பேச்சுக்கள் எல்லாமே மிக மிக அபத்தமான பேச்சு. அதே மாதிரி இந்த ஆதவ் அர்ஜுனா பே பேசின பேச்சுன்னு பார்த்தீங்கன்னா அபத்தமான பேச்சு. என்னென்னு கேட்டிங்கன்னா, விஜய் வந்ததுக்கப்புறம் தான் அம்பேத்கரே வந்து ஒட்டுமொத்தமாக இங்கே இருக்கக்கூடிய தமிழ்நாட்டு மக்களுக்கு வெளியே தெரிஞ்சார் அப்படிங்கிற மாதிரியான பேச்சுகள் வந்து அந்த அந்த சாதிய ஆதிக்க மனநிலையை தான் காட்டுது. அதுக்கப்புறமா ஆண்டான் அடிமை அப்படிங்கிற அந்த சாதிய மேட்டிமையை காட்டுது. இது எல்லாத்துக்கும் மேலே நாங்கள் வெறும் பணக்கார குரூப்பு, நாங்கள் தான் வந்து என்ன பண்ணுவோம், உங்களுக்காக வந்து நிற்போம் அப்படிங்கிற மாதிரியான அந்த தான் தோன்றித்தனமான சிந்தனையை வந்து அங்கே காட்டுது. காரணம் என்னென்னு கேட்டால், இந்த ஆதவ் அர்ஜுனா அந்த மேடையில் ஏற்றின ஆட்கள்லாம் பார்த்தீங்கன்னா, இந்த நம்ம நாங்குநேரி சின்னத்துறை அந்த தம்பி வந்து அந்த சாதி வெறியர்களால் பாதிக்கப்பட்டார். அவரை கொண்டு வந்து அங்கே நிறுத்தினாங்க. அதுக்கப்புறமா ரெண்டு ஊராட்சி மன்ற தலைவி அப்படின்னு சொல்லக்கூடிய ரெண்டு பெண்களை கொண்டு வந்து அங்கே நிப்பாட்டினாங்க. அதுக்கப்புறமா வேங்கை வயலில் அந்த மலங்கலந்த தண்ணீர் அப்படிங்கிற அந்த தண்ணீரை குடித்து அங்கே பாதிக்கப்பட்ட குடும்பத்தோட பிரதிநிதிகளாக இருக்கக்கூடிய, அதை இன்றைக்கி தொடர்ந்து அதுக்காக போராடிக்கிட்டு இருக்கக்கூடியவங்கெல்லாம் கொண்டு வந்து மேலே நிறுத்தினார். அதுக்கப்புறமா பழங்குடியினர்கள் அப்படின்னு சொல்லக்கூடியவங்கள ஒரு சில பேரை கொண்டு நிப்பாட்டி அங்கே வந்து ஒரு அடையாள அரசியலை பண்ணக்கூடிய ஒரு வேலையை தான் இந்த ஆதவ் அர்ஜுனா அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த நபர் வந்து செய்தார். இப்போ இந்த இடத்துல பேசும்போது திருமாவை பற்றி இவங்க என்ன பேசுகிறாங்கன்னா, இங்கே டிஎம்கே வந்து என்ன பண்ணுது, திருமாவுக்கு மிகப்பெரிய அழுத்தத்தை கொடுக்கு, அதனால தான் அவர் இங்கே வந்து வர முடியலை, அதனால அவருடைய எண்ணமெல்லாம் இங்கே தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி அப்படியே பேம்பரிங் பண்ணி அவரை வந்து பாதுகாக்கக்கூடியவங்களா அப்படியே உருவான ரட்சகர் மாதிரி பேசக்கூடிய பேச்செல்லாம் பார்த்தீங்கன்னா மிக மிக அபத்தமான பேச்சு அப்படி தான் நம்ம சொல்லணும். ஏன்னு கேட்டிங்கன்னா, திருமா அப்படிங்கிற அந்த நபர் வந்து சின்ன வயசுலேருந்தே அப்படியே காலால் நடந்து சின்ன சின்ன சைக்கிள், ஒரு டிவிஎஸ் ஃபிஃப்டி அப்படின்னு போய் அதுலேயெல்லாம் நடந்தும் க கடந்தும் போய் அரசியலை வந்து அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கொண்டு வந்தவர். அவர் இந்த தமிழ்நாட்டு அரசியலில் மிக முக்கியமான அறிவுஜீவி. முன்னாள் முதலமைச்சராக இருந்த கலைஞருக்கு அப்புறம் மிகப்பெரிய அரசியல் ஆளுமை அப்படின்னு சொன்னோம்னு வச்சுக்காங்கன்னா, ஒரு அறிவுஜீவி அப்படின்னா அது தலைவர் தொல் திருமாவளவன் தான். அவர் மட்டும்தான் இன்னைக்கு இங்கே வந்து யாரையும் எதிர்த்து நிற்கக்கூடிய ஒரு அறிவுஜீவியாக இருக்கிறாரு அப்படிங்கும்போது அவரை குறித்து ரொம்ப தாழ்ந்த பேச்சுக்களை பேசக்கூடியவர் தான் யாருன்னு பார்த்தீங்கன்னா இந்த விஜய், ஆதவ் அர்ஜுனா, அதே மாதிரி இந்த விகடன் குழுமம், இந்த தினமலர், இவங்கெல்லாம் ஒரு சதி செஞ்சு எப்படியாவது அந்த டிஎம்கே கூட்டணிக்குள்ள இருந்தும் இந்தியா கூட்டணிக்குள்ள இருந்தும் திருமாவை வெளியேற்றணும் அப்படின்னு சொல்லி இவங்க பிளான் போட்டு அவருக்கு இவங்க தான் வந்து ஆதரவு கொடுக்குற மாதிரியான பேச்சுக்களை பேசுகிறாங்க. அப்போ அது வந்து எவ்வளோ பெரிய அபத்தமான பேச்சு அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். இந்த புத்தக வெளியீட்டு விழாவில் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அம்பேத்கரை அவமதிக்கக்கூடிய ஒரு வேலையை தான் செஞ்சுருக்காங்க. அப்புறமா திருமா வந்து தலித்துகளுக்கான தலைவர், அவருக்கு இந்த புத்தக வெளியீட்டு விழாவுக்கு கூட வர முடியலையா அப்படின்னு சொல்லி அவரை வந்து கார்னர் பண்ணக்கூடிய ஒரு வேலையை இவங்கெல்லாம் செஞ்சுருக்காங்க அப்படிங்கிறது வெளிப்படையான உண்மை. இந்த புத்தக வெளியீட்டு விழா குறித்து அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா நிறையா சேனலில் டிபேட் நடந்துச்சு. அந்த டிபேட்டில் தவெக கட்சி எத்தனை நாளைக்கு தாங்கும் அப்படிங்கிறத நாம் அந்த டிபேட்லேருந்து பார்த்தோம். காரணம் என்னென்னு கேட்டிங்கன்னா, அங்கே வந்து இந்த தவெக கட்சியை உருவாக்கினது யார் அப்படிங்கிறது நமக்கு நல்லா தெரியும். ஏன்னா இன்றைக்கு சீமான் அப்படின்னு சொல்லக்கூடிய சீமானுக்கு அந்த நாம் தமிழர் அப்படிங்கிற அந்த பேரை ஆதித்யநாத் குரூப்லேருந்து வாங்கி கொடுத்தது ஆடிட்டர் குருமூர்த்தி. அப்புறமா ரஜினியை வந்து அரசியலுக்கு கொண்டு வர போகிறேன் அப்படின்னு சொன்ன அதே ஆடிட்டர் குருமூர்த்தி. அப்புறமா இந்த தமிழக வெற்றி கழகம் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த கழகத்தை வந்து உருவாக்கி இங்கே இருக்கக்கூடிய டிஎம்கேக்கு மிகப்பெரிய சவாலாக நம்ம உருவாக்கணும் அப்படிங்கிற ஒரு முட்டாள்தனமான ஒரு சிந்தனைகளை உருவாக்கப்பட்ட ஆர்எஸ்எஸ் பிஜேபி சங் பரிவார் கூட்டத்தால் உருவாக்கப்பட்ட கட்சி தான் தமிழக வெற்றி கழகம். அதில் வந்து சிக்கிக்கிட்ட ஒரு சின்ன பின்னமான ஒரு ஆள் தான் விஜய். காரணம் என்னென்னு கேட்டிங்கன்னா, ரஜினி எப்படியோ தப்பிச்சிட்டாப்புல, ஆனால் அதில் வந்து மாட்டிக்கிட்டு அந்த அரசியலும் என்னென்னு தெரில, இந்த மக்களை எப்படி அணுகன்னு தெரில, ஒரு மேடையில் எப்படி பேசன்னு தெரில, ஒரு தற்குறியாக வந்து இருந்துக்கிட்டு எப்போவுமே அங்கே படத்தில் பேசுகிற மாதிரியே அப்படி ஒரு மாதிரி முகத்தை வச்சுக்கிட்டு பேசுகிறதெல்லாம் வந்து அரசியலுக்கு ஒன்றும் ஆகாது அப்படிங்கிறது நமக்கு தெரியும். ஆனால் இந்த அரசியலில் வந்து விஜய் ஒரு தற்குறி அப்படிங்கிறத வந்து ரெண்டு தம்பிகள் வந்து அதில் உடைச்சாங்க. அதில் ரெண்டு தம்பிகளுக்கும் நம்ம நம்முடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். ஒன்று வந்து தம்பி இந்திரகுமார், அதே மாதிரி தம்பி மில்டன். இவங்க ரெண்டு பேரும் பார்த்திங்கன்னா பேரலையில் வேலை பார்க்கக்கூடிய இந்த ரெண்டு தம்பிகள். இவங்க ரெண்டு பேருமே ரொம்ப யங்ஸ்டர்ஸு. இவங்க ரெண்டு பேர்கிட்ட இந்த தமிழக வெற்றி கழகத்தில் இருக்கக்கூடிய அந்த பேச்சாளர்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று ரெண்டு பேரை கொண்டு வந்து வைக்கிறாங்களா, அவங்கெல்லாம் வந்து பேசி அங்கே வந்து என்ன பண்ண முடியலை, அவங்கள ஜெயிக்க முடியலை. இது எல்லாத்துக்கும் மேலே இது வந்து ஒரு ஆர்எஸ்எஸ் பிஜேபியோட பி டீம் அப்படின்னு நம்ம ஏற்கனவே சொல்லிக்கிட்டு இருக்கோம். அதை உறுதிப்படுத்தக்கூடிய அளவில் தான் யாரோட பேச்செல்லாம் அங்கே இருந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா இந்த பிரவீன் காந்தி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு தற்குறி டைரக்டர் ஒருத்தன் இருக்கான். அவன் வந்து ஏற்கனவே ரஜினி அரசியலுக்கு வருவார் அப்படின்னு சொல்லும்போது அவன் அங்கே வந்து முட்டு கொடுத்துக்கிட்டு இருந்தான். அவன் ஒரு முட்டாள் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். அதுக்கப்புறமா விஜய் அரசியலுக்கு வந்தோடனே அதில் வந்து விஜய்க்கு ஆதரவாக பேசுகிறேன்னு சொல்லிட்டு வந்து என்ன பண்ணிட்டான், அங்கே வந்து பேசி தம்பி மில்டன்ட்ட வந்து நல்லா முகரேடியை வாங்கிட்டு போனான். இது எல்லாத்துக்கும் மேலே பார்த்தீங்கன்னா அதே இதில் பே பேசும்போது தோழர் சூர்யா சேவியர் இருக்கார்ல, அவரும் என்ன பண்ணார்னா இந்த பிரவீன் காந்தின்னு சொல்லக்கூடிய அந்த தற்குறியை வந்து விட்டு சாத்து சாத்துன்னு சாத்திட்டார். காரணம் என்னென்னு கேட்டால், உன்கிட்ட கருத்தும் கிடையாது, ஒன்றும் கிடையாது, நீ வந்து ஆர்எஸ்எஸ் பிஜேபியோட ஒரு அடியாள் அப்படிங்கிறது நமக்கு நல்லா தெரியும். அதுக்கப்புறமா தவெக கட்சியை சேர்ந்த பேச்சாளர்னு சொல்லிட்டு ஒரு நபர் வந்து அதில் உட்காந்து பேசிக்கிட்டு இருந்தார். அவர்கிட்டையும் உங்களுடைய கொள்கை என்ன, ஒரு அஞ்சு கொள்கையை சொல்லுங்கன்னு சொன்னோன்னே பெப்ப பெப்பன்னு முழிக்கக்கூடிய ஒரு சூழலை பார்த்தோம். அப்போது தம்பி மில்டன்ட்டையும் தம்பி இந்திரகுமார்கிட்டையுமே பதில் சொல்ல முடியாத இந்த ஆட்கள் தான் என்ன பண்ணுறாங்கன்னா, நாங்கள் வந்து இங்கே கட்சி கொண்டு வந்து மிகப்பெரிய அளவில் இங்கே மக்களுக்கு சேவை செஞ்சிருவோம் அப்படின்னு சொல்லி மிக ஒரு புரட்டான ஒரு வேலையை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அப்போது இது யாரோட அஜெண்டா அப்படின்னு நமக்கு நல்லா தெரியும். காரணம் என்னென்னு கேட்டிங்கன்னா, ஆர்எஸ்எஸ் பிஜேபி சங் பரிவார கூட்டம் இந்த முட்டாள்தனமான சிந்தனையாளர்களுக்கு யாரையுமே அறிவுபூர்வமாக அணுக முடியாது அப்படிங்கிறதுக்கு சிறந்த எடுத்துக்காட்டு தான் இந்த தவெக கட்சியும் அந்த கட்சியிலிருந்து பேசக்கூடிய தற்குறிகளும் அப்படிங்கிறது நமக்கு நல்லா தெரியும். இதில் அடிக்கடி சொல்லுவாப்புல, இந்த மைனர்லாம் சொல்லுவாப்புல, நீங்கள் யார்கிட்டலாம் போய் பேச வேண்டாம்ப்பா, என்கிட்ட வந்து பேசு, அப்புறமா என்னைய ஜெயிச்சுட்டு மற்ற ஆள்கிட்ட போய் பேசு அப்படின்னு அவர் அடிக்கடி சொல்லுவார். அதே மாதிரி ஒரு சாதாரண ஒரு கட்சியில் இருக்கக்கூடிய கடைநிலை தொண்டன்ட்ட வந்து பேசுங்க அப்படின்னு சொல்லி டிஎம்கேயோ அதே மாதிரி விசிகவோ பேசக்கூடிய பேச்சுக்கெல்லாம் நம்ம பார்த்துருக்கோம். அப்படிப்பட்ட அவங்கக்கிட்ட கூட அந்த பேச்சால் வெல்ல முடியாத ஒரு தற்குறிகள் தான் யாருன்னா இந்த ஆர்எஸ்எஸ், பிஜேபி, அதே மாதிரி இந்த தவெக அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த வலதுசாரி சிந்தனையாளர்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த மூடர் கூட்டம். இந்த மூடர் கூட்டத்தால் சின்ன சின்ன ஆட்கள் அப்படின்னு சொல்லக்கூடியவங்களை இவங்க என்ன பண்ணுறாங்க, சாதாரணமாக தட்டி விட்டுட்டு போயிடலாம்னு நினைக்கிறாங்க. அப்படியெல்லாம் இங்கே வந்து நடக்கவே நடக்காது அப்படிங்கிறதுக்கு சிறந்த எடுத்துக்காட்டு தான் தோழர் மதிவதனி. அப்புறமா அந்த வரிசையில் பார்த்தீங்கன்னா, நீங்கள்லாம் வந்து நேற்று பேஞ்ச மழையில் இன்றைக்கி முளைச்ச காலம், நான் வந்து விஜயோட அரசியல் நல்லா தெரிஞ்சவன், நான் வந்து அரசியலில் சீனியர் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை வந்து தம்பி மில்டன் சொல்லும்போது அந்த பக்கம் இருக்கக்கூடிய பிரவீன் காந்திக்கோ அதே மாதிரி அந்த தாவேக்காவோட பேச்சாளர்னு சொல்லக்கூடிய அந்த தற்குறிகளுக்கோ என்ன செய்ய முடியலை, பதில் பேச முடியாத ஒரு சூழல் தான் இருந்துச்சு அப்படின்னு சொன்னால், அப்போ அரசியலாக இங்கே வந்து எப்படி நீங்கள் வந்திருக்கணும் அப்படிங்கிற ஒரு அடிப்படை அறிவு இல்லாத கூட்டம் தான் இன்றைக்கு ஆட்சியை பிடிக்கணும், நான் உங்களை ஆள போகிறேன் அப்படின்னு சொல்லி இங்கே வந்து மக்களை ஏமாற்றக்கூடிய ஒரு சூழலை பார்க்குறோம். இந்த அண்ணாமலை, அப்புறமா கஸ்தூரியெல்லாம் திருமா குறித்து பேசுறதுக்கு எந்த தகுதியோ தராதரமாக இல்லைன்னு தான் சொல்கிறோம். ஏன்னு கேட்டிங்கன்னா, இவங்க எதுக்கு டிஎம்கேயும் திருமாவையும் குறித்து அடிக்கடி ட்ரிகர் பண்ணி பேசுகிறாங்க அப்படின்னு சொன்னால், இன்றைக்கு தேசிய அளவில் பார்த்தீங்கன்னா தலித்துகளுக்கு அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கட்ஸான தலைவர் அப்படின்னு சொல்லக்கூடியவங்க யாருமே கிடையாது. இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ராம்தாஸ் அத்வாலே, ராம்விலாஸ் பாஸ்வான், செல்வி மாயாவதி அப்படின்னு சொல்லக்கூடியவங்கலாம் இருந்தாங்க. அவங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஆர்எஸ்எஸ் பிஜேபி சித்தாந்தத்தில் கரைஞ்சி இன்றைக்கி ஒன்றும் இல்லாமல் போயிட்டாங்க. அதுக்குள்ளே கரைஞ்சிக்கிட்டு இருக்கக்கூடிய இன்றைக்கு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு கட்சியாக இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி கட்சியும் அதில் கரைஞ்சி என்ன பண்ணிகிட்டு இருக்கு, கொஞ்சம் கொஞ்சமாக காணாமல் போயிட்டுருக்கு. அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் திருமா வந்து இந்த பாசிசத்தையும் இந்த பிஜேபியோட அயோக்கியத்தனத்தையும் இந்த முள்ளமாரித்தனத்தை என்ன பண்ணுறாரு, வெளிப்படையாக நேருக்கு நேராக எதிர்க்கக்கூடிய ஒரு தலைவராக இருக்கிறாரு. அப்போ அவரை காலி பண்ணணும். அப்போ அவரை காலி பண்ணுறதுக்கு நம்ம என்ன பண்ணணும், ஆதவ் அர்ஜுனா, விஜய் இப்படிப்பட்ட இவங்களை கொண்டுட்டு வந்து கஸ்தூரி, அண்ணாமலை போன்றவர்கள்லாம் சில்லறைகள்லாம் வச்சு அவரை வந்து என்னென்ன அவருக்கு கெட்ட பேர் உருவாக்கணும், அவர் அந்த டிஎம்கே கூட்டணியிலேருந்து வெளியே கொண்டு வரணும். அவர் மட்டும்தான் என்ன பேசுகிறாருன்னா, இங்கே வந்து நேரடியாக பாசிசத்தை எதிர்க்கிறாரு. அப்புறமா எஸ்சி எஸ்டி ஓபிசி அதே மாதிரி மைனாரிட்டி இங்கே இருக்கக்கூடிய நாசக்கார சட்டங்கள் எல்லாத்துக்குமே நேரடியாக குரல் கொடுக்கக்கூடிய ஒரு நபராக இருக்கிறாரு. அவரை என்ன செய்யணும், நாம் சிந்தனை அடிப்படையிலும் செயல் அடிப்படையிலும் அவரை அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக தளர்த்தணும். அப்படிங்கிற அடிப்படையில் இந்த ஆர்எஸ்எஸ் பிஜேபி என்ன பண்ணுது, இப்படிப்பட்ட இந்த முட்டாள்களை இறக்கி விட்டு அவரை அப்படியே வேற ஒரு திசைக்கு இழுத்துட்டு வந்துட்டோம்னா, அப்புறம் அந்த டிஎம்கே கூட்டணியிலிருந்தும் இந்தியா கூட்டணியிலிருந்தும் வெளியே கொண்டு வந்துட்டோம்னா, அதுக்கப்புறமா நாம் வந்து எப்படியாவது அந்த தமிழ்நாட்டில் ஆட்சியை பிடிச்சிடலாம்னு இப்படி ஒரு கேவலமான ஒரு திட்டத்துக்கு தான் திருமாவையும் டிஎம்கேயும் என்ன பண்ணுறாங்க, அப்பப்போ கார்னர் பண்ணுறாங்க. அதுக்கு வந்து டிஎம்கேயும் தலைவர் திருமா அவர்களும் சிந்தனையாளர்கள், அவங்களுக்கு தெரியும் யாரை எப்படி எந்த இடத்துல அடிக்கணும் அப்படி தெரிஞ்சதுனால தான் நேருக்கு நேராக அவங்கள நெத்தி பொட்டில் வச்சு அடிக்கிற மாதிரி அடிக்கும்போது இன்றைக்கு அந்த ஒரே ஒரு டிபேட்டு கூட தமிழக வெற்றி கழகம் அப்படிங்கிற கட்சி வந்து தாங்கலை அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். அந்த ரெண்டு தம்பிகளுக்கு கூட பதில் சொல்ல முடியாத ஒரு சூழல் தான் இந்த தமிழக வெற்றி கழகத்துக்கு இருக்குது அப்படின்னு சொன்னால், இந்த தமிழக வெற்றி கழகம் வந்து இங்கே என்னத்தை கிழிச்சிட போகுது அப்படின்னு தான் நம்ம கேட்க வேண்டியது இருக்குது. இது எல்லாத்துக்கும் மேலே இது வந்து பிஜேபியோட பி டீம் அப்படிங்கிறதுக்கு இந்த பிரவீன் காந்தி அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த தற்கூரி இருக்காம்ல, அவனும் ஒரு சிறந்த காரணம். அடுத்து வந்து கஸ்தூரி கட்சி தொடங்கினாலும் அதுலேயும் வந்து பேசக்கூடிய ஒரு நபராக யார் இருப்பான்னா இந்த பிரவீன் காந்தி இருப்பான். அதனால் இப்படிப்பட்ட இந்த தற்கூரிகள்கிட்ட தமிழ்நாட்டை பாதுகாக்கணும் அப்படின்னு சொன்னால் இங்கே இருக்கக்கூடிய மக்களாகிய நாம என்ன செய்யணும், சிந்தனையாளர்களாக இருந்து இந்த தற்கூரிகளை என்ன பண்ணணும், தடுத்து நிறுத்தக்கூடிய ஒரு வேலையை செய்வோம் என்று சொல்லி இது போன்ற சமூகம், அரசியல், பொருளாதாரம் மற்றும் விளிம்பு நிலை மக்களின் குரலாக ஒலிக்கும் தடி தாடிக்காரன் தடி யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மானமும் அறிவும் மனிதனுக்கு அழகு. நன்றி. நான் குமார்.